Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்க rohith. இன்னைக்கான vlog என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கான vlog இல்ல, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த vlog-க்கு இன்னைக்கு தான் இன்ட்ரோ கொடுக்குறோம். அப்படி என்ன vlogன்னு பாத்தீங்கன்னா, நான் அம்மாவுக்கு surprise பண்ணலாம்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம், ஒரு சின்ன gift வாங்கலான்ட்டு. அது வந்து இந்த vlogல உங்களுக்கு ஃபுல்லா போட்டிருக்கேன். நாங்க போகிறப்போ என்னென்னலாம் நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் போனோம் எல்லாமே இந்த vlogல இருக்கும். அடுத்து அம்மா எப்படி surprise ஆனாங்க, நான் என்ன gift கொடுத்தேன் எல்லாமே இந்த vlogல உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, family யாக ஒரு பர்ச்சேசிங் போக போகிறோம். என்ன பர்ச்சேசிங் என்ன ஏதுன்னு எல்லாமே நீங்கள் video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் ஒரு surprise இருக்குது, வேறு லெவலில் இருக்கும். அது என்ன surprise ன்னு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு முறுக்கு மிச்சம் வாங்கி தருவியா?
முறுக்கு மிச்சரா கைஸ், இப்போ போயிட்டு முறுக்கு மிச்சர்
ஆ?
வேற வாங்கி தரேன். அப்பாவுக்கு வந்து அப்படி போகிற இல்லையா, அப்பாவுக்கு வேற ஒன்று வாங்க வேண்டியது இருக்கு.
என்ன
அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டாங்கன்னா நல்லா சேஃபாக இருக்கும்.
இந்த மாதிரிலாம் இல்லை, போ போ vlog பாருங்க.
அதெல்லாம் பாருங்க, புரியும்.
This is monkey style.
வா போலாம்.
ஆ கைஸ் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல ஏற போகிறோம், அப்புறம் கீழே ஏற போகிறோம்.
லிஃப்ட்ல ஏற போறோம். நல்லா புதுசா youtube channel open பண்ணிருக்கோம்.
ஹாய் கைஸ், என் பேர் தேவா. லிஃப்ட் கதை உடைச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா
கைய புடிச்சுக்கோ, அப்புறம் செல்லடி கீழே போட்டுருவேன்.
இப்போ வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே வண்டியில போயிட்டு கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண போறோம்.
அப்ப இப்படியாமா?
ம்
Okay next.
okay, அப்படியே போக போக கண்டினியூ பண்றேன்.
Okay, no signal, no signal. கருணையுள்ளம் கருணை இல்லை.
சரி கிளம்புறோம். டாடா. நாங்களும் அப்படியே பைக் எடுத்துட்டு பொறுமையாக கிளம்பிட்டோம் அம்மாவுக்கு gift வாங்கலான்ட்டு. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா உக்கடம் தான் போய்கிட்டு இருக்கோம். எப்படியா வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பெரிய கிஃப்டாக பண்ண போகிறோம் எங்கள் வீட்டுக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால எனக்கே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, நர்வஸ் இல்லை, ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. அம்மாவும் சிரிச்ச மாதிரி. சரி, நாங்கள் இப்போ கடைக்குள்ள போகிறோம். அப்படி போயிட்டு உங்களுக்கு vlog continue பண்ணுறேன். கைஸ் ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே வந்திருக்கோம், என்ன வாங்க வந்திருக்கேன்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரிங்கு தான். அம்மாவுக்கு கோல்டு ரிங்கு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைமாக நான் வாங்கி தரனால ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே பொறுமையாக பார்த்து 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 எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மாவுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை விரல் வந்து உமாமா கை விரல் சைஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் போட்டு போட்டு பார்த்தோம் எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து ஒரு மோதிரத்தை செலக்ட் பண்ணேன்.
அது பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு மோதிரம். அதில் குட்டியாக ஆட்டின்னு வச்சு ஒரு மோதிரம் நல்லா செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு பே பண்ணிட்டேங்க. பே பண்ணும்போது தான் எனக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா. அம்மாவுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு gift பண்ணும்போது என் லைஃப்லேயே ஒரு நாளில் ஒரு நாள் கூட கிஃப்ட்டுன்னு ஒன்று கொடுத்ததே இல்லை. ஃபஸ்ட் டைமாக வாங்குறப்போ ஒரு மாதிரி ஒரு ஹாப்பிங்க. அப்படியே வெளியே கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பா உள்ளே வரல, ஷாப்புக்குள்ளே வராதனால அப்பாட்ட வெளியே போய் காட்டிகிட்டு இருந்தேன். அப்பாவுமே பார்த்துட்டு மோதிரம்லாம் நல்லா இருக்குன்னாங்க. அது நல்லா குட்டியோண்டி மோதிரம் சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கே பிடிச்சிருந்துச்சி. அம்மாட்ட போய் காட்டும் போது தான் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஃபர்ஸ்ட் டைமாக நான் எங்கள் வீட்டில் இவ்வளோத்துக்கு என் கையால் சம்பாரிச்சு வாங்கியிருக்கேன்னா இதுதான். அதுக்கு ஹெல்ப்பாக இருந்தது அப்பா அம்மா leka நீங்களும். ஏன்னா நான் என்கிட்ட காசுன்றது நான் அப்படி பார்த்து என் கையில் இருந்ததே இல்லை. இப்போ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறதுனால ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு வரனால
நான் அடிக்கடி சொல்லுவேன், வந்தா ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்குற அம்மாக்கு ஏதோ ஒன்று அவங்க சந்தோஷப்படுத்தி நம்ம ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் ஏதாவது பிடிச்சி அந்த காசு சேர்த்து.
அது எல்லாமே சொன்னாங்க.
ஏன்னா ஒர்க்கு போகல, காலேஜ் போயிட்டு இருக்காங்க.
ஆ
ஒர்க் போயிட்டு இருந்தால் அது வேற, காலேஜ் போகிறதுனால அவங்களால முடிஞ்ச சக்திக்கு
ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக எடுத்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் youtube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்குமே நன்றி.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் வீட்டுக்கு போயிட்டு அங்கே வாங்குறதான், அங்கே போய் ரியாக்ஷன்ல தான் பெரிய பெரிய இதே இருக்கு.
ஆ ஆ. பெரிய
அவங்களோட மளிகை ஜாமான் வாங்க முடியாது. அங்க போய் அவங்க சொல்லிச்சுன்னா தர மாட்டாங்க. உடனே
சரி, ஓகே.
அடுத்து ஆரம்பிச்சாங்க
ஏக்கோட
உங்களுக்கு.
எடுத்து கொடுத்த மாதிரி ப்ரௌட் ஆக கூடாது, நீயே சம்பாரிச்சு எடுத்துட்டா அப்படின்னு ஒரு ப்ரௌடு.
மூமெண்ட் சும்மா சொன்னேன் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
ம் நான் உழைச்சி எடுத்திருக்கேன்.
ஆ உழைச்சி
எடு உழைச்சி
அம்மாக்காக வளர்ச்சி எடுத்துட்டான்.
பழைய பழைய
உழைச்சி எடுத்திருக்கோம்.
சூப்பர் பையன்.
எனக்காக சப்போர்ட்டாக இருந்தீங்க ப்ரோ. ஓகே.
அப்புறம் அப்படியே நான் gift வாங்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு தான் பிளான். அப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்க வழியிலே அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்லேயே நின்றுட்டாங்க. நின்றுட்டு என்னாச்சுன்னு கேட்டால் அந்த மாதிரி அவங்களுமே gift பண்ண போகிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு சாரீலாம் பார்த்துட்டு இருந்தாங்க அம்மா gift பண்ணுறதுக்காக. அப்படியே பொறுமையாக ஒவ்வொரு சாரியாக பார்த்து ஃபைனலாக ஒரு சாரியை செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணிட்டு போயிட்டு பில்லுலாம் போட்டாங்க. அப்பா போய் பில் போட்டுட்டு அப்படியே வந்து வெளியே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த gift back பண்ணுற இடம் ஒன்று இருந்துச்சுங்க. அப்படியே போயிட்டு அங்கே போயிட்டு அது பாக்ஸாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதை அப்படியே கிஃப்டாக பேக் பண்ணிடலான்ட்டு போயிட்டு நாங்கள் அப்படியே கிஃப்ட்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நீ இந்த வேலைக்கு சேர்ந்துக்கிறியாடா?
ம்
எத்தனை கூட்டம் இந்த வேலைக்கு சேர்ந்துக்கிறியா?
நான் அடுத்து காலேஜ் முடிச்சுட்டா தான் இந்த மாதிரி தான் ஏதாவது வேலை பார்க்கணும்.
நான் வந்து சேர்த்து விட்டுறேன்.
சேர்த்து விட்டு நீ
நான் வந்து இந்த மாதிரி ஒரு கடை வச்சிடுறேன், அதுக்கு நீ வந்து இங்க போறதுக்கு வந்து
அப்புறம்
அப்பா அங்க கூட்டுற வேலை.
கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாரீ பர்ச்சேஸ் பண்ணி அதை கிஃப்ட்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம். இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்க்கிங் விட்டுருந்த வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு vlog இருக்குது. என்னென்னா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கெலாம் போயிருந்தோம். அதுலலாம் நல்லா வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும். நான் அது எல்லாமே உங்களுக்கு பார்ட் டூவில் போடுறேன். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு பார்ட் ஒன்னில் ஒரு எட்டு நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். பார்ட் ஒன்னாக போட்டிருக்கேன். பார்ட் டூவில் அது எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
இந்த டைம் வந்து நாங்கள் திருநெல்வேலி போகிற மாதிரி இருந்தால் நானே வந்து மம்மிக்கு இதை gift கொடுத்துருவேன். அப்படி எங்கனால வர முடியலன்னா எங்கள் சார்பை வந்து rohith கொடுப்பான்.
நான் கொடு. சரி, ஓகே.
அதனால இது வந்து அட்வான்ஸ் கிஃப்டாக வச்சுக்கோங்கம்மா. Advance happy birthday. அப்படி ஸ்கோர் பண்ணிட்டா அப்படியே எனக்கு பிஜிஎம் போடணும்டா.
பிஜிஎம்லாம் போட முடியாது.
Advance happy birthday. அவங்க
ஹாப்பி பர்த்டே.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லா ஆயிலா ஏதோ என்ன சொல்லுவாங்க,
ஆயில் ஆயில் போட்டு ஆயில் போட்டு
பல்லாண்டு வாழ்க. நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. ஏதோ எங்க அது நெருப்பு வந்துடும்
இது கையில இருந்து இந்த போட்டு இப்படி வரும்ல.
நெருப்பு வந்துடும்.
அதுல இருந்து.
உங்களுக்கு வந்து வேற ஒரு அழகான பையன் வேற பிறந்துட்டான்.
ஆமா
அவன் வேற ரொம்ப அடி.
சரி, ஓகே. எல்லாரும் வர முடிஞ்சா கண்டிப்பா வரோம். ஆனா இந்த vlogல வர முடிஞ்சா அதுவும் surprise ஆ இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ம்
பார்ப்போம், நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்கு, என்ன நடக்கு பார்ப்போம்.
அதான் அதான்.
சரி, happy birthday, advance happy
happy birthday வா.
happy Birthday மீனா.
birthday. அவங்க பேர் என்ன? ஆ, மீனா மேடம்.
அப்ப இவனுக்கு பழக்கப்பட்ட பேர் தான்.
அவங்க வீட்டுல எல்லாருக்குமே வந்து சொல்லிருங்க.
ம்
ஆஹ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சொல்லணும்
உங்க அப்பாவுக்கு
பிறந்த நாள்
விசேஷே.
விஷஸ், தம்பிக்கு விஷஸ், எல்லாருக்கும் விஷஸ் கொடுத்துறோம்.
ஹாப்பி பர்த்டே. நவீனுக்கும் ஹாப்பி பர்த்டே.
பாய்.
இவனுக்கு சொல்லல.
ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து முடிஞ்சிச்சு.
இவன் தான் நம்ம கூட இருக்கானே, இவனுக்கு.
நெக்ஸ்ட் எபிசோடு வந்து
To be continue.
to be continue.
Bye bye.
Bye bye. இதோட இந்த vlog முடியுது. எல்லாமே surprise பண்றதுக்கான கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். நான்
அம்மாக்கு இந்த டைம் வந்து அட்வான்ஸ் கிஃப்டே வாங்கிட்டான்.
ம் நான் ஒரு gift வாங்கியிருக்கேன்.
ம்
அப்பா leka அம்மாலாம் சேர்ந்து ஒரு gift வாங்கியிருக்காங்க. எல்லாமே நமக்கு வந்து பார்ட் டூவில் போடுறேன் பாருங்க. வீட்டில் போயிட்டு அம்மாவோட surprise எப்படி இருக்குன்ட்டு எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரில. video பார்த்தா தெரியும். பார்ட் டூ வரும். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.
ஆல் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ட்ல பை.
டாடா.